இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பழமொழி தான் ஞாபகத்து வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, காக்கா வேணா தான் நம்ம சோப்பு ஷாம்புலாம் போட்டு குளிக்க வச்சாலும் அது வெள்ளையாவாதான். அந்த மாதிரி இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன தான் படிச்சுட்டு போலீஸ்காரங்க வேலைக்கு வந்தாலும் ஒரு படிப்பறிவு இல்லாத காட்டுமிராண்டி கூட்டம் எப்படி நடந்துக்குமோ அந்த மாதிரி புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணுக்கு நடத்தப்பட்ட பாலியல் சீண்டலுக்கு எதிராக போராடின மாணவர்கள் மேலே, படிக்கிற மாணவர்கள் மேலே இந்த காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக தடியடி நடத்தி, அதுவும் காலால் எட்டி உதைச்சி இரவு 1:30 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்படி அநீதிக்கு எதிராக போராட்டம் நடத்துகிற மாணவர்கள் மேலே தடியடி நடத்துறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எந்த சட்டத்தில் இடம் இருக்குது? இப்படி மாணவர்கள் மேலே தடியடி நடத்துறது அஃபென்ஸு, அது சட்டப்படி குற்றம். நீங்கள் எதன் அடிப்படையில் அவங்க மேலே தடியடி நடத்துனீங்கன்றது தெரியல. இது வந்து மிகவும் வன்மையான கண்டனத்துக்குரியது. இதே போல் புதுச்சேரி மாநிலத்தில் ரவுடிங்க, அக்யூஸ்டுங்கெல்லாம் எம்மா பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த காவல்துறை இந்த அடக்குமுறையை கையாளுதான்னு கேட்டால் கிடையாது. அவனுங்க ஃப்ரீயாக சுற்றுறானுங்க, திரும்ப திரும்ப கொலைகளை பண்ணுறாங்க. இப்போ சமீப காலத்தில் கூட தொடர்ந்து 3 கொலை புதுச்சேரியில் நடந்தது. அங்கெல்லாம் அவங்களுடைய இந்த அடக்குமுறை வந்து நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கிடையாது. நியாயம் கேட்டு போராடுற மாணவர்கள் மேலே நீங்கள் தடியடி நடத்தி அவங்களுக்கு அடக்குமுறை ஆளாக்குறீங்கன்னா அப்போ நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க? போலீஸுன்றது போராட்டம் நடத்துகிற, நியாயமான போராட்டம் நடத்த நியாயம் கேட்குற மக்களுக்கானது தான் போலீஸ் வந்து வேலை செய்யணும். ஆனால் நீங்கள் எவன் அநீதிக்கு எதிராக இருக்கிறானோ அவனுக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க. இது காவல்துறையா ஏவல் துறையானே தெரியல. வன்மையான கண்டனம் இதுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறோம்.